ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, நம்ம எல்லாரும் ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி நம்ம யமுனா வந்துட்டு விஜய் கிட்ட எதையுமே சொல்லலை. Because Ragini அங்கேயே சகுனி மாதிரி நின்றுக்கிட்டு சகுனி வேலை பார்க்கறதுனால அவங்க வந்து எதையுமே வாய் திறந்து சொல்ல மாட்டாங்க. பட் கண்டிப்பாக வந்து இன்னைக்கு காவேரிக்கும் அவங்களுக்கும் நடந்த அந்த கான்வர்சேஷன் இருக்கு இல்லையா, அப்பா ரொம்ப ரொம்ப டூ மச் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிருக்காங்க யமுனா. உண்மையாகவே சொல்லணும்னா காவேரி அந்த இடத்துல அவங்கள ஒரு ஸ்லாப் பண்ணியிருக்கலாம், எந்த ஒரு தப்புமே இருந்திருக்காது, நமக்குமே கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருந்திருக்கும். பட் அவங்க அடிக்காமல் விட்டது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. Because அந்த அளவுக்கு வார்த்தைகளை அவங்க வந்து விட்டுட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் எங்கே வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. பட் விஜய் கிட்ட போய் சொல்ல போகிறேன்னு சொல்லி வாயுமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் ராகினி மறைஞ்சிருந்து பார்க்குறத பார்த்துட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க. பட் விஜய் வந்து அப்போ சொல்வார், அக்கா வர சொல்லு, அப்பப்போ விட்டுட்டு அங்கே போயிடுறா அப்படின்னு ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொன்னது வந்து மனசுக்கு எதமாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் வலியோடவுமே இருந்துச்சு. Because Kaveri எந்த அளவுக்கு பெயினை ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு இன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ மினிட்ஸ் எபிசோட்லேயே நமக்கு வந்து கிளியராக காட்டியிருந்தாங்க. அந்த குட்டி குட்டி அந்த ஃப்ளாஷ்பேக் அவங்க மெமரிஸ் எல்லாம் வந்து போகும் இல்லையா அவங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுமே ரொம்ப ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. மீண்டும் மீண்டும் தப்பாகவே புரிஞ்சுக்கிறாங்க நம்ம காவேரி வந்து விஜய. அந்த கேர் லவ் எல்லாத்தையும் பார்த்துட்டு கான்ட்ராக்டையும் தாண்டி ஒரு நல்ல ஒரு உறவு இருக்குது அப்படின்னு தான் இவங்க இவ்வளோ நாளாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ காவேரிக்கு உண்மையாகவே விஜய் மேலே ஒரு அஃபெக்ஷன் வந்திருக்கு. பட் இவ்வளோ நாளாக அதை சரியாக தான் புரிஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நிவின்னால அதை தவறாக புரிஞ்சுக்க ஆரம்பிச்சு அவங்க ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆகி உடஞ்சி அழுதாங்க. அழுதாலுமே வந்து கோவம் வருது, பட் நான் கோவப்படக்கூடாது தானே, இருந்தாலும் அதையும் மீறி கோவம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக அழறாங்க. பட் விஜய் பார்த்தாலுமே பாவமாக இருக்குது. Because ரெகுலராக இருக்க அந்த காவேரியை அவரு ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியாக அவருக்கு உண்மை தெரிய வந்தால் தான் நமக்கு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கிய கதை மூவ் ஆகும். இல்லைனா ரிப்பீட்டடாக இந்த காவேரி யமுனா சென்ஸு, யமுனா அவங்க ஃபேமிலி சென்ஸுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கும். பட் இன்னைக்கு கங்கா இல்லை, கங்கா இருந்தால் அவங்க ஒரு ரெண்டு மூணு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. பட் நம்ம குமரன் இருக்கார் இல்லையா, அவர் போயிட்டு நிவின் கிட்ட பேசினார். யாரையுமே போயிட்டு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, இவங்களை மேரேஜ் பண்ணிக்க, இவங்கள தான் லவ் பண்ணி இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் குமரன் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன சொன்னார்னா, அவர் பட்ட அந்த ஃபீலிங், கங்கா வந்து ஸ்டார்டிங்லேயே இவரை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க இல்லையா ஸ்டார்டிங் எபிசோட்ஸ்லாம், எனக்கு குமரன் மாமாவை பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஃபாரின் மாப்பிள்ள தான் வேணும் அப்படின்லாம் அடம்பிடிச்சாங்க. ஸோ அப்போ இவர் ரொம்பவே உடஞ்சி போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவார். ஸோ அந்த விஷயத்தை இன்னைக்கு நிவினுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போதைக்கு நிவினுக்கு வந்து யமுனா மேலாம் எந்த ஒரு சின்ன ஃபீலிங் கூட வரதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஸோ பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. அண்ட் இன்னைக்கு தேர்ஸ்டே எபிசோட், நாளைக்கு ஒரு நாள் தான் இந்த வாரத்தோட எபிசோடே இருக்குது. இன்னைக்கு நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலி அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் டே இருக்கிற அந்த எக்ஸாம் எழுதுகிற நாளுடைய அந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருச்சு, பொழுது வெடிஞ்சாச்சு. நேற்றுக்கு வந்து நான் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னு கொடுத்து அது நேற்றுக்கு எடுத்த பிக்சர் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா எபிசோடில் நேற்று டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு இல்லையா, ஈவன் அதோட கண்டினியூட்டி இன்றைக்குமே வந்துருச்சு. அந்த அப்போ எடுத்த அந்த வீடியோவை தான் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஷெடியூலில் ஷேர் பண்ணியிருக்காங்க போல். ஸோ நானுமே கொஞ்சம் ஆர்வக்கோளாறு மாதிரி என்னென்னமோ யோசிச்சு உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு சாரியுமே கேட்டுக்கிறேன். ஸோ இன்றைக்கி எபிசோட் ஓவராலாக எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.